இப்போது வீட்டில் வந்து மாடு கத்துறது, ஆடு கத்துறது, கோழி கத்துறது, இப்படி ஒவ்வொன்றும் கத்துறதுல பல்லி கத்துறதுக்கு மட்டும் சாஸ்திரத்தில் வச்சுருக்கிறாங்க. பல்லி கத்துனா என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க, மற்றதுக்கு பற்றி சொல்லலை.
பள்ளி சாஸ்திரம். ம். ம்.
அப்போது இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு முடிவு பண்ணும். ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், அசுபமான இடம், அசுப தேவதைகள் வசிக்கிற இடத்துல தான் வவ்வால் வசிக்கும்.
ம்.
இந்த சிலந்தி கூடுகள்லாம் மனித நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் அதிகமாக இருக்கும்.
இதெல்லாம்
அசுபம்னு அப்போ சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த அசுபங்கள் என்னைக்கு வந்தாலும் சரி, எப்போ வந்தாலும் சரி, அது வந்து அப்படி ஒன்றும் சுபமான விஷயங்கள் கிடையாது.
ஓகே. இது வீட்ல குறிப்பிட்டு யாரை தாக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா?
எப்பவுமே ஒரு வீட்டு பணம் பொருள் வேணும்னா அவள் வழிபாடுன்னே, அதான் அந்த ஆந்தை வழிபாடுன்னே வடநாட்டில் உண்டு.
இன்னைக்கு தங்க பொம்மையெல்லாம் வச்சு பூஜை பண்றதை நம்ம பார்த்திருக்கோம்.
இப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடுச்சு அது. ஆக்சுவலாக வடநாட்டில் இருந்தது, இப்போ தமிழ்நாட்டில் அதெல்லாம் வச்சு வழிபாட்டெல்லாம் செய்ய வந்துட்டாங்க.
ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வண்டியை வித்துருவாங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ம் ம் ம்
இது வழி வழியா நம்ம கேட்டுட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ ரீசெண்டா என்னோட ஃப்ரெண்டு கூட அந்த மாதிரி ஆச்சு.
ஆமாம். ஆ
இதற்கான காரணம் என்ன சார்?
vaazhga nalam. ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, சொல்லு.
இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த சில விஷயங்கள் வந்து வீட்டுல வந்து அபசகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த வண்டு வர்றது, இந்த மாதிரி விஷப்பூச்சிகள் எல்லாம் வீட்டுக்குள்ள வர்றது, வவ்வால் மாதிரியான விஷயங்கள் வீட்டுக்குள்ள எல்லாம் வர்றது அபசகுனம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி. ம் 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 ம்
இது நிஜமாவே உண்மைதானா? இது எதனுடைய சகுனமா நம்ம பார்க்கலாம்?
இல்லை, நம்ம இது வந்து உண்மைதானான்னா சிலதெல்லாம் உண்மைதான்.
ம்.
இப்போது வீட்டில் வந்து மாடு கத்துறது, ஆடு கத்துறது, கோழி கத்துறது, இப்படி ஒவ்வொன்றும் கத்துறதுல பல்லி கத்துறதுக்கு மட்டும் சாஸ்திரத்தில் வச்சுருக்கிறாங்க. பல்லி கத்துனா என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க, மற்றதுக்கு பற்றி சொல்லலை.
பள்ளி சாஸ்திரம். ம். ம்.
அப்போது இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு முடிவு பண்ணுறோம். அதே மாதிரி சில ஜந்துக்கள்லாம் வீட்டுக்குள்ளே வர்றதுலையும் எது சரி அது சரியில்லைன்னு முடிவு பண்ணுறாங்க. எப்படின்னா, இப்போ நீ சொன்ன மாதிரிமா வவ்வால் எடுத்துக்குவோம். மெயினாக வவ்வால் வீட்டுக்குள்ளே வந்தால் தரித்திரம் தான்.
ம்.
ஏன் அதை வந்து தரித்திரமாக மற்றதுக்கெல்லாம் ஒரு சவுண்டுக்கு ஒரு இது, பல்லிக்கு மட்டும் சவுண்டுக்கு ஏன் ஓகே அப்படின்ற மாதிரி வவ்வால் மட்டும் ஏன் வீட்டுக்குள்ளே வந்தால் தரித்திரம்னா, வவ்வால் எப்போவுமே சுபமான இடத்துக்கு வராது.
ம்.
பாழடைஞ்ச பங்களால, இப்போ உதாரண சினிமாலாம் வேணா ஒரு பேய் பங்களான்னு ஒன்று காட்டினா ஒரு 10 வவ்வாலை காட்டுவான்.
ஆமா.
இது வந்து ஒரு டிஃபால்ட்டு.
ம்.
பேய் பங்களான்னு காட்டு ஒரு பசுமாடை காட்டுறான்னா பண்ண மாட்டான். அதுக்கு வந்து அந்த அந்த இது. அப்புறம் இந்த சிலந்தி சொல்லுவோம்ல, சிலந்தி கூடு, அதெல்லாம் காட்டுவான்.
ம். கூடு கட்டுறது.
ஏன் அப்படின்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், அசுபமான இடம், அசுப தேவதைகள் வசிக்கிற இடத்துல தான் வவ்வால் வசிக்கும்.
ம்.
இந்த சிலந்தி கூடுகள்லாம் மனித நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தரித்திர வஸ்துன்னு சொல்கிறாங்க. அந்த தரித்திரனால வீட்டுக்குள்ளே வந்தால் அது சிறப்பு கிடையாது அப்படின்னு.
ம். ம்.
சில கோயிலில் தெரியுமா, பாழடைஞ்ச பழைய கோயிலுங்கள்லாம் இருக்கும், ஜமீன் பங்களாலாம் அதுக்கு இன்றைக்கும் ரியலாக பயன்படுத்தாத பங்களாக்கள் எல்லாம் வந்து வவ்வால் இருக்கும்.
ம்.
ஏன்னா அது எங்கே போய் இருக்குதோ அந்த இடம் சுபமற்றது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமான ஒரு விஷயம். அதனால் அது சிறப்பு கிடையாது. இப்போ அந்த வண்டு ஏதோ சொல்லும் போது சொன்னேன், வண்டு வந்து கருவண்டு வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமான ஒரு விஷயம்தான்.
ஐதீகம்,
ஏன்னா அது சுபம் இல்லை அப்படிங்கிறது.
ம்
அது வீட்டுக்குள்ளே வந்தால் சுபம் கிடையாது. ஆனால் குலவி வந்தால் சரின்னு சொல்லுவாங்க.
ம்
குலவி வந்து ஒரு கூடு கட்டினா அந்த வீட்டில் ஒரு குழந்தை பாக்கியம் உருவாக அப்படிலாம் பெரியவங்க ஊர்களில் சொல்றது உண்டு. ஆனால் வண்டுக்கு அப்படி கிடையாது.
ம்
கருவண்டு அது சுபமற்ற ஒரு விஷயம்தான். அது நல்ல ஒரு விஷயத்துல இருக்காது. அதனால அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்றதுல எந்த ஒரு பலாபலன்களும் நல்ல பலாபலன்கள் இருக்காது அப்படிங்கிறது தான்.
ம்.
இந்த அதே மாதிரி இன்னொன்று நான் கேட்க மறந்தது நானே அப்படியே சொல்கிறேன். சில பேருக்கு வௌவால் மேலே மோதிடும் தெரியுமா?
ஆமா சார்.
அதுக்கு நல்ல கேள்வி, அதை கேட்க விட்டாச்சு, பரவாயில்ல. அது இன்னும் தப்பு. எப்படி வந்து ஒரு வாகனத்தின் மேலே பன்றி மோதினால் அந்த வாகனத்தை விற்பாங்க தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதை பற்றி பெரிய விரிவாக நான் பேசியிருக்கேன் முன்னே. அது அதோடைய ரீசன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். அது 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 இருக்கட்டும். மனிதன் மேலே வந்து இது மோத விடக்கூடாது.
வவ்வால்.
அதாவது வாகனத்து மேலே பன்றி மோதக்கூடாதுன்றதான் நீங்கள் பார்த்துருப்போம்.
ம்
மனுஷன் மேலே மோதனா என்னன்றதை பற்றி இப்போ கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். பன்றி நான் சொல்றது, திடீர்னு நம்ம நடந்து போகும்போது பன்னி இடிச்சிச்சுன்னா அது ஒரு விஷயமாவே இருக்காது. ஆனால் வாகனத்தில் மோதனா மட்டும்தான் பிரச்சனைன்னு வரும்.
ம் ம் ம்
அதே மாதிரிதான் வவ்வால் வந்து எப்படின்னா நம்ம மேலே மோதிடக்கூடாது, அது சுபம் இல்லை. எதுக்காகனா அது தரித்திர வஸ்து.
ம்
பொதுவாக என்னைக்குமே வவ்வால் எங்கேயுமே மோதாது. அதுதான் அதுக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஃபெசாலிட்டி எதுன்னா எதன் மேலேயும் மோதவே மோதாது. அது என்ன விஞ்ஞான ரீதியான ஒரு விஷயம் என்னன்னா, அது கண்ணு வேற சரியா தெரியாதுன்றதான் குறிப்புகளில் சொல்றாங்க.
ம்
அது ஒரு ஒளி எழுப்பிக்கிட்டே போகும். அந்த ஒளி எதுல பட்டு ரிட்டர்ன் ஆகுதோ உடனே டேர்ன் பண்ணிக்கும்.
ம் ம்.
க்ளோஸ்அப்ல வந்து கூட டேர்ன் பண்ணும். அதையும் மீறி அது இடிக்குதுன்னா ஆக்சிடென்ட். ஸோ அது சுபம் இல்லை, அவனுக்கு தரித்திரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த வவ்வாலுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அது தலைகளை தான் தூங்கும் தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா.
நேராக தொங்காது. அது அது இருக்கக்கூடிய இடங்கள்ல அசுப தேவதைகள் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஆமா, ஊர்களெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள வவால் வந்து போயிடுச்சுன்னா பதபதச்சு போயிடுவாங்க.
ஓகே.
ஆமா, வவால் வந்துடுச்சு வவால் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு சுண்ணாம்படிச்ச விடலாம் இருக்குது வவ்வால்.
ஆமா, இப்போ வந்துருச்சுன்னா அப்ப என்ன சார் பண்றது? இத நம்ம எப்படி என்ன பண்ணணும்?
இல்லை வந்தாச்சு அப்படின்னும் போது நம்ம உடனே ஒரு சாந்தி பரிகாரம் தான், ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். நமக்கு வந்து உப்பும் மஞ்சள் துளியும் கரைச்சி தண்ணியில கலந்து வீடு பூரா தெளிச்சு விட்டுட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுக்க வேண்டியதான். இதுதான் குறைஞ்ச ஒரு சொல்யூஷன். இது இன்னும் நல்லா பண்ணணும்னா உடனே வீட்டெல்லாம் அலம்பி விட்டுட்டு நல்லா வீட்டை ஒட்டடை அடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, சாம்பிராணி போட்டு விடணும்.
ம் ம் ம்.
இது பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா அந்த தோஷம் தற்காலிகமாக எல்லாம் சரியா போயிடும்.
தோஷ்.
அப்போல்லாம் கடல் தீர்த்தமோ குல தீர்த்தமும் கொண்டாந்து தெளிப்பாங்க.
ம் ம்
கடல்ல இருந்து தீர்த்தமும் குளத்துல, கடல் இல்லாதவங்க பக்கத்துல இல்லாதவங்க குளத்துல இருந்து கொண்டாந்து தீர்த்தம் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அதெல்லாம் கூட பண்றது உண்டு. கோயில் அபிஷேக தீர்த்தம்,
ம் ம்.
சாமிக்கு அபிஷேகம் பண்ணும் போது வெளியில வரும் தண்ணி தெரியும் இல்லையா, அந்த இது அதை கொண்டாந்து தெளிச்சு எல்லாம் பண்ணிக்குவாங்க.
ம்.
அதெல்லாம் பண்ணா பண்ணலாம், இல்லைன்னா நான் சொன்ன எளிமையான பண்ணிக்கிட்டோம்னா அந்த தற்காலிகமாக அந்த தோஷம் சரியா போயிடும்.
ம். ம்.
அது ஆள் மேலே மோதிடுச்சு, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மேலே வவால் வந்து மேலே மோதிடுச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னா இதே உப்பு மஞ்சத்தூளை கலந்து உடனே ஸ்தானம் பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
கிழக்கு பார்த்து நின்று குளிச்சுக்கணும்.
ம். ம்.
இப்படி குளிச்சுட்டு ஒரு 3 நாள் தொடர்ந்து குளிச்சுட்டா அதோடைய தரித்திரம் நமக்கு அண்டாது அப்படிங்கிறது ஒரு இது. ஒரு அன்னதானம் பண்ணிக்கணும், யாருக்காவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துடணும்.
ம். ம்.
இவ்வளோதான். இந்த ரெண்டுத்துக்கும் இதுதான் ஆல்டர்னேட்டிவ்.
ம். ஓகே. அதே மாதிரி நீங்க சொன்னது இந்த பன்றி வந்து வண்டியில இடிச்சிருச்சு, இல்ல நம்ம ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வண்டியை வித்துருவாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
இது வழி வழியா நம்ம கேட்டுட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்ப ரீசெண்டா என்னோட ஃப்ரெண்டு கூட அந்த மாதிரி ஆச்சு.
ஆமாம். ஆ
இதற்கான காரணம் என்ன சார்?
இல்லைம்மா, இது வந்து ஒரு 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 10 நிமிஷத்தில் முடிக்கிற ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. ஏன்னா இந்த கதையை வேற யாருமே இதை பற்றி பேசலை. பன்னி மேலே இடிச்சா இடிக்கக்கூடாது, இல்லை இடிச்சா என்ன பண்ணணும், இவ்வளோதான் சொல்லு.
ம். ம்.
வரலாறுன்னு ஒன்று இருக்கணும்ல.
ம். ம்.
வரலாறு ஏன் இப்போ பன்னியை மட்டும் ஒரு மாடு இடிக்குது, ஒரு நாய் இடிக்குது, ஒரு பாம்பு மேலே பட்டுவிடும், வண்டி மேலே பட்டா ஆடு இடிக்குது, நாய் ஏதோ நம்ம முடிவு பண்ணோம். ஆனால் பன்றிக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையை வச்சுருக்காங்க. பன்றி இடிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு கணக்கு வச்சுருக்காங்க.
ம். ம்.
நம்ம இடிச்சா என்ன பண்ணலான்னு வேணா நான் இதில் சொல்லிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அது கதை, அது மாதிரி பெரிய கதை அது. இது வரைக்கும் யூடியூப் வரலாறுல அதை கதையாக நான் மட்டும்தான், என்னை தவிர வேற யாருமே அதோடைய வரலாறு வந்து சொன்னதே இல்லை. அது என்ன, எதனால் அந்த சாபம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் சொல்லப்படும்.
ம். ம். ம்.
அப்படி ஒருவேளை இடிச்சுட்டா வண்டியை விற்கணுமா அப்படின்னா 90% அதாவது கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் கூட பண்ணி இடிச்சா விற்றுருவாங்க வண்டியை.
ஆமா.
கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கதை வேற, அது மேலே பெரிய பற்று இல்லை, கடவுள் மேலே ஒரு பெரிய இது இல்லாதவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சிருவாங்க.
ம்.
என்னடா இது, எதுக்கு நமக்கு வம்பு, வண்டியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்களாம் இருக்காங்க. நம்ம நிறைய கேள்விப்படுறோம். திடீர்னு வந்த வரைக்கும் கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. அது இடிச்சிட்டா அது கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா.
கொடுத்துறது அவங்களுக்கு மனசுக்குள்ள பிரச்சனைனா கொடுத்துடலாம், இல்லைன்னா இதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சாந்தி பரிகாரங்கள் செய்துக்கலாம். அதை வண்டி எப்போ போல நல்லா வாட்டர் வாஷெல்லாம் எல்லாத்தையும் சரி பண்ணி முடிச்சுட்டு ஒரு கோயிலில் போய் ஒரு பூஜை பண்ணணும்.
ம்.
இதை எப்படின்னா, இதே தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆலய தீர்த்தம், கடல் தீர்த்தத்தில் பண்ணிக்கலாம், வண்டி அலம்பிக்கலாம்.
ம்.
இல்லை ஆலய தீர்த்தத்தில் வண்டி அலம்பணும். சராசரி தண்ணி இல்லாமல் ஆலயத்திலேருந்து, அதாவது குளத்துலேருந்து கொண்டு வந்த தண்ணி, இல்லை கோயில் கிணத்துலேருந்து கொண்டு வந்த தண்ணி, அல்லது கோயிலில் அபிஷேகம் பண்ண தண்ணி, இதை வச்சு வண்டியை ஃபுல்லாக அலம்பி ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நல்ல கடவுள் கிட்ட சுவாமி கோயிலில் பிடிச்சமான கோயிலில் போய் ஒரு பூஜையை போட்டுக்கலாம்.
ம். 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 ம்.
பூஜையை போட்டுட்டு ஒரு 3 நாள் கழித்து ஓட்டணும் வண்டியை. உடனே எடுத்து ஓட்டாமல் இது மாதிரி பண்ணிட்டாலுமே இது ஒரு சாந்தி தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இது.
ம். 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 ம்.
ஆனால் நிறைய பேர் அதை பண்ணல, அவங்களுக்கு அது அது ஒரு இது ஒரு ரிஸ்க் தான், இது வேணாம் கொடுத்துறது பெட்டர்னு போயிடுறாங்க. இந்த பரிகாரம் பண்ணாலுமே போதுமானது, அவ்வளோதான்.
ஓகே. நம்ம வந்து இந்த வீட்டுக்கு அபசகுனம் பத்தி நம்ம பேசியிருந்தோம். சில பறவைகளோ இல்ல பூச்சிகளோ நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அது அபசகுனம் அப்படின்னு.
ம் ம்
இது குறிப்பிட்ட நாள்ல வர்றது அப்படின்னு ஏதாவது கணக்கு இருக்கா?
ம் இல்லை, குறிப்பிட்ட நாளில் வர்றதுன்றதான் கிடையாது. அது வந்துட்டா நல்லது இல்லை, அவ்வளோ மொத்தத்தில் இவ்வளோதான்.
ம்.
இது இன்னைக்கு வந்தாதான் அன்னைக்கு வந்தாதான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. இதெல்லாம் அசுபம்னு அப்போ சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த அசுபங்கள் என்னைக்கு வந்தாலும் சரி, எப்போ வந்தாலும் சரி, அது வந்து அப்படி ஒன்றும் சுபமான விஷயங்கள் கிடையாது.
ஓகே. இது வீட்ல குறிப்பிட்டு யாரை தாக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா?
எப்பவுமே ஒரு வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா கர்த்தான்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு ஒரு கர்த்தா யாருன்னா அவர் தான் எஜமானராக இருப்பாங்க.
ம்.
அந்த வீட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ, யாரு நிர்வாகமாக இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு ஆண் தான் அதில் நிர்வாகமாக, மனைவி கூட எல்லாம் இருப்பாங்க. சில வீட்டுங்களில் மனைவி தான் நிர்வாகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு கர்த்தாக்கு தான் பாதிப்பு. கர்த்தான்றவங்க அந்த வீட்டில் யார் முக்கியமாக இருந்து செய்கிறாங்களோ சொன்ன நம்ம தலைவர், அவங்கள வந்து இது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தலைவர். ஓகே.
ஆமாம்.
மத்த பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம அபசகுணமா பார்த்தோம். ஆனா நம்ம வந்து நாகத்தை வந்து பூஜை பண்ற வழக்கம் இருக்கு. ஆனா இன்னும் சில வீடுகள்ல சில இடங்கள்ல பாம்பே வீட்டுக்குள்ள வர்றதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
இதனுடைய சகுனம் என்ன?
நாகத்தை பொறுத்த வரைக்கும் அது கோவிலில் இருக்கும்போதோ இல்லை புத்துக்கோயிலில் இருக்கும்போது தான் அந்த நாகத்துக்கு மரியாதை. அது வீட்டுக்கு வந்துடுச்சுன்னா அதை கொல்றது தான் எல்லாரோடைய ஒரு பெரிய முயற்சியாக இருக்கும். நான் அதுக்கு சாதாரணமாக தான் பேசுகிறேன் நான். ஏன்னா அது அது ஒரு விஷ ஜந்து.
ம்.
ஆமாம், அது இப்போ ஏதோ கண்ணதாசன் பாடிய பாடல் மாதிரி, இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சகிக்குமே. அந்தந்த பறவை அந்தந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் மரியாதை, மாறும்போது அதோடைய மரியாதை கெட்டுடும். அது மாதிரி நாகம் வந்து வழிபடக்கூடிய ஒன்று தான் அது. இன்னைக்கும் குலதெய்வம் நாகமே குலதெய்வமாக இருக்கிற குடும்பங்கள் நிறைய இருக்குது.
ம்.
எங்களுக்கு நாகர் தான் குலதெய்வம், நாங்கள் நாகத்தை தான் வணங்குவோன்றவங்களாம் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அது வழிபாட்டில் சிறந்த ஒரு ஒரு நம்ம கொண்டு வர்றதுல ஒன்று. இப்போ கடவுள்கிட்ட சிங்கம் வச்சுருக்கோம், நிறைய கடவுள் பார்த்துருக்கோம்ல.
ம்.
ஆனால் சிங்கத்தை தனியாக போட்டு பூஜை பண்ணுறோமா?
இல்ல.
பண்ண மாட்டோம். நாகத்தை இதே கடவுள் வச்சுருப்பாங்க. ஆனால் நாகத்துக்கு தனி பூஜை உண்டு. ஏன்னா குலதெய்வ வழிபாட்டிலே அது இருக்குது.
ம்.
நாகம் பல இடங்கள்ல வந்து விஷ்ணு கதையிலையும் சரி சிவ கதையிலையும் சரி நாகம் கேரக்டராகவே வந்திருக்குது. ஆனால் சிங்கம் அது மாதிரி வரல, ஐயப்பனை தவிர.
ம். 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 ம்.
ஐயப்பன் தான் அது போய் பால்லாம் கொண்டு வந்ததா சொல்றாங்க. மற்றதெல்லாம் ஒரு பெரிய கேரக்டராக வந்து ரொம்ப இடத்துல இல்லை, இருக்கு ஒன்று ரெண்டு வந்திருக்குது அம்பாலோட இதில், அது பெருசாக இல்லை, அவ்வளோதான். ஆனால் நாகம் எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ம்.
விநாயகர் எடுத்தனாலும் நாகம் வந்துடும், யாரை எடுத்தாலும் வந்து சிவபெருமான எடுத்தாலும் நாகம், எல்லாத்துலையும் விஷ்ணு பெருமாள் எடுத்தனாலும் நாகம் இருக்கும். நாகம் மட்டும் எல்லா கடவுள்கிட்டையும் சுற்றி வரும். சிங்கம் பாருங்க, இந்த ஆமாம் இந்த பக்கம் இந்த லிஸ்ட்ல தான் இருக்கும்.
மாதா. ம்.
வைஷ்ணவ லிஸ்ட்ல சிங்கம் அதிகமாக இருக்காது.
ம்.
ஆமாம், சிங்க அவதாரம் எடுத்தது வேற இது. அதனால நாகம் வந்து வழிபாடுக்குரியது தான். அதை எங்கே வழிபாடு பண்ணணுமோ அங்கே தான். வீட்டுக்கு வந்துட்டு அதே நாகத்தை யாராக இருந்தாலும் உயிர் பயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அடடேன்னு வந்து உட்காந்து கும்பிட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
நிறைய இடங்கள்ல அதை இது பண்ணி விட்டுறாங்க.
ம். ம். ம்.
அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அவங்கவுங்களுடைய சூழல் தான் காரணம். அதனால் வழிபாட்டுக்கூடிய ஒரு விஷயம் தான் நாகம்.
சரி, இப்ப பாம்புக்கான விளக்கம் கொடுத்தீங்க. அதே மாதிரி ஆந்தை வழிபாடு நிறைய வீடுகள்ல பண்றாங்க. ஆனா ஆந்தை வீட்டுக்கு வர்றது என்ன மாதிரியான சகுனம் அது?
பொதுவாக ஆந்தை வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது ஒரு சம்பிரதாயத்தில் இருக்கிறது. அது ஒரு பெரிய முரண்பாடு. இதை பற்றி கூட பேசியிருக்கேன் நான். எப்படின்னா, ஆந்தை வீட்டுக்கு வரக்கூடாது, வீட்டுக்கு வந்தால் தரித்திரம், நல்லது இல்லை, கெடுதல் நடக்கும் அந்த வீட்டுக்குன்னு. ஆனால் ஆந்தையை வந்து வடநாடுகளில் பயங்கரமாக வழிபாடு பண்ணுவாங்க. மகாலட்சுமியோடைய வாகனம்னு கூட சொல்கிறோம். தமிழ்நாட்டு பக்கம் அது கிடையாது அதிகமாக.
ம். ம்.
ஆனால் வடநாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆந்தையை வச்சு வழிபாடெல்லாம் செய்யறது உண்டு. ஆந்தை வீட்டுக்கு வந்துட்டாக்கா உடனே அந்த வீட்டில் ஒரு கொண்டாட்டம் நடக்கும்.
எப்படின்னா அந்த வீட்டுக்கு ஏதாச்சும் ஆந்தை வந்துடுச்சுன்னா அந்த சைட்லலாம் உடனே அன்னைக்கு பூஜையெல்லாம் போட்டு வீட்டுக்கு அது வந்துட்டு போயிடும். போயிட்டாலும் உடனே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு ஒரு ஆரத்தி கட்டின்னு வீட்டில் பூஜை பண்ணிக்கின்னு வாசல்ல அது எந்த இடத்துல வந்து உட்கார்ந்தோ அந்த இடத்துக்கு பூக்கள் போட்டு வரவேற்பு, அதாவது பூஜை பண்ணுவாங்க அது போயிட்டா கூட.
ம்.
ஆனால் இங்கே வந்து அது கிடையாது. இங்கே ஆந்தை வந்துட்டா தரித்திரம், ஆந்தை வந்துட்டா கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து மகாலட்சுமியுடைய வாகனம்னு சொல்லப்படுறது. அது வடநாட்டில் தான் அதிகம், இங்கே அதிகமாக ஒன்றும் அதை மகாலட்சுமி கோயிலே கூட ஆந்தை இருக்காது.
தெரியல. ம்.
அது அவுள்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இங்கிலீஷில் இல்லையா?
ஆமா. அவுல்.
பணம் பொருள் வேணும்னா அவள் வழிபாடுன்னே, அதான் அந்த ஆந்தை வழிபாடுன்னே வடநாட்டில் உண்டு.
இன்னைக்கு தங்க பொம்மையெல்லாம் வச்சு பூஜை பண்றதை நம்ம பார்த்திருக்கோம்.
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடுச்சு அது. ஆக்சுவலாக வடநாட்டில் இருந்தது, இப்போ தமிழ்நாட்டில் அதெல்லாம் வச்சு வழிபாடெல்லாம் செய்ய வந்துட்டாங்க. பெரிய முரண்பாடு. ஆனால் இங்கே வந்து பழைய சம்பிரதாயப்படி வந்து ஆந்தை சுபசகுனம் அற்றது. ஏன் அப்படின்னா அது நான் எனக்கும் அறிவியல் பூர்வமாக தெரியாது. ஆனால் அதுக்கு பகல் என்னவோ கண்ணு தெரியாது, நைட்டில் தான் கண்ணு தெரியும் அப்படிங்கிற ஒரு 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 வார்த்தை உண்டு.
ம். ம்.
அது உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு அறிவியல் பூர்வமாக தெரியல, நம்ம செவி வழி தான். அதனால் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இருக்கிற பறவைகள்லேயே ஒரு தனி ரகமான பறவை இன்னைக்கு எல்லாரும் ஒரு 360 டிகிரின்னு ஒன்று நம்ம எதிர்பார்ப்போம். இப்போ கேமரா கூட 360 டிகிரி கேமரா, 360 ஸ்டாண்டு, இது இந்த ட்ரை பண்ணலாம், ஏன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கணும். ஆனால் ஒரு பறவையிலேயே 360 தன்னுடைய முகத்தை முழுசாக சுத்தம்னா ஆந்தை மட்டும் தான் சுத்தம்.
ம். ம்.
வேற எந்த ஒரு விலங்குகளோ பறவைகளோ தன்னுடைய ஃபேஸை முழுசாக சுற்றி எடுக்கவே எடுக்காது. அப்போ அது ஒரு தனி திறமை வாய்ந்த, அதனால தான் அதை வந்து வடநாட்டில் வழிபாடு செய்ய ஆரம்பித்தாங்க.
ம்.
ஏன்னா ஆந்தைக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய விஷயங்கள் இருக்குது, பவர் இருக்குது அப்படிங்கிறத வச்சு இங்கே கிடையாது. பட் வேறுபாடுன்னு சொல்கிறோம். இது தமிழ்நாட்டுடைய ஒரு ஒரு கலாச்சாரம், அங்கத்தி ஒரு கலாச்சாரம்.
கலாச்சாரம்.
இங்கே வந்து ஆகம முறையை நிறைய பண்ணுவோம், வடநாட்டில் ஆகம முறை கம்மி.
ம்.
அதன் அடிப்படை தானே தவிர, ஆனால் இங்கத்தி முறைக்கு வந்தால் அது சரியில்லை, இவ்வளோதான்.
<laughs> ஆமா, ஆமா.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம், இதுக்கு தகுந்த மாதிரி தான் பேச முடியும்.
ஆனா இப்ப நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுறாங்க. நீங்க ஆந்தை படங்கள் ஃப்ரேம்ல, போட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் ஹால்ல வைக்கிறதெல்லாம் நல்ல சகுனம் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து பேசுறாங்க.
வைக்கலாம் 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 வைக்கலாம். ஏம்மா அதுக்கும் நான் ஒரு உதாரணம் சொல்லட்டா, நாகம் மாதிரி தான். வீட்டில் நாகம் வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு, நாக சிலையை வழிபாடு பண்ணுவோம். நாகம் வீட்டுக்குள்ளே வந்துட்டா
ம்.
அதே மாதிரி தான் ஆந்தை வழிபாடு பண்ணிக்கலாம், நம்ம சிலையை வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம், நம்ம வந்து அதெல்லாம் ஓகே தான், இது பண்ணிக்கலாம். ஆனால் ஆந்தையே வந்துட்டான்னும் போது அங்கே ஏதோ டிஸ்டர்ப் ஆயிடுற மாதிரி ஒரு சூழல் தான். அதை நம்ம யோசிச்சு தான் செய்துக்கணும்.
<laughs>
ஆனால் என்னுடைய கருத்துன்னு ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, நம்ம உலக நாடு எல்லா நாட்டுக்கும் போகிறோம், இந்தியாவில் எல்லா இடங்களையும் நம்ம போயிட்டு வரும்போது ஆந்தை ஒரு சிறப்பு மிக்கதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அது வந்து ஒரு சுப வஸ்து, சுபமான ஒரு பறவை தான் அது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் எதன் அடிப்படையில் அது மைனஸாக அங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுன்னு எனக்கு சரியாக தெரியல.
ஓகே.
ஆனால் நல்லது தான், வச்சு பண்ணலாம்,
நல்லது. சுபசகுனம் அப்படின்னே சொல்லிக்கலாம்.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். ஆனால் இன்னொன்று, ஆந்தையை நம்ம சீக்கிரம் பார்க்க முடியாது, அது தெரியுமா?
ம்.
சாமானியத்தில் ஆந்தை நம்ம கண்ணில் படாது.
ம்.
இதுதான் ஒரு விஷயம். நீங்கள் அதை எடுத்து நீங்கள் பார்க்கலாம். 360 டிகிரிக்கு அது தன்னுடைய முகத்தை சுத்துற சக்தி அதுக்கு உண்டு.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், குறிப்பிட்ட வீட்டில் நல்ல சகுனம் கெட்ட சகுனத்தை நம்ம எப்படி பிரிச்சு பார்க்கலாம் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.